வணக்கம் உறவுகளே, எல்லோருக்கும் வந்து இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.
உண்மையிலேயே பிறந்திருக்கிற இந்த வருஷம் வந்து எல்லோருக்கும் சந்தோஷமும் சாந்தியும் சமாதானமும் பெறணும் என்று நாங்கள் வந்து கடவுளை வந்து பிரார்த்திச்சு கொள்கிறோம்.
எல்லாருமே நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோடவே வந்து இருக்க வேணாம். இன்றைக்கு வந்து இந்த வருஷத்தின் முதல் நாள் என்ன
ஓ, முதல் நாள் எங்கட முதலாவது காணொளி, அதை வந்து நாங்கள் ஒரு இனிப்பாய் துவங்குவோம் என்று இருக்கிறோம். என்ன அப்போ என்ன செய்ய போகிறோம் நாங்கள் இன்றைக்கு புது வருடத்து காணொலியில்?
இணைஞ்சிருக்கிறோமோ. நாங்கள் வந்து நல்ல ஒரு இனிப்பான மோதகம் தான் செய்ய போகிறோம். மோதகம் வந்து ஏற்கனவே வந்து பல விதமாக செய்திருக்கிறோம். எள்ளு மோதகம் செய்திருக்கிறோம், அதே சமயம் பயறு மோதகம் செய்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து வித்தியாசமாக அவல் மோதகம் தான் செய்ய போகிறோம். அதோட வந்து எங்களோட பயணிக்கிற அத்தனை உறவுகளுக்குமே வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
உறவுகளுக்கும் வந்து திருப்பவும் வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறோம். என்ன
எங்களோட சப்போர்ட்டை ஆதரவு வந்து
ஆதரவும் அன்பும் எல்லாம் இருந்தபடியாக தான் நாங்கள் வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம்.
இந்த இடத்து வந்திருக்கிறோம்.
உண்மையிலேயே சந்தோஷம். அதை நினைக்க நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை, அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கிறோம்.
அந்த வார்த்தைகள் இல்லை உண்மையிலேயுமே. நாங்கள் ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்கிறேன் இல்லை, பெரும்பாலும் நாங்கள் 100K subscriber வந்த காணொலியில் வந்து சொல்லியிருந்தோம் நாங்களே என்ன. மற்றது அதுக்கு பிறகு இந்த காணொலி தான் சொல்கிறோம். உண்மையிலுமே
உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. எல்லோருமே இந்த வருஷத்தை வந்து சந்தோஷமாய் கொண்டு செல்லணும் என்று நாங்கள் திரும்பவும் கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டு காணொலியை தொடங்குவோம்.
வேண்டிக் கொண்டு தொடங்குவோமோ.
என்ன
இன்றைக்கு நாங்கள் அவல் மோதகம் தான் செய்ய போகிறோம். 1/4 கிலோ அவல் அளவில் எடுத்திருக்கிறேன். அதை வந்து நல்ல வடிவாக புடைச்சி எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் சில நேரங்களில் தவிடுகள் அதுகள் வந்து இருக்கக்கூடும், ஒரு சில இதுகளில் வந்து உமியும் வந்து இருக்கக்கூடும். அதனால் வந்து நல்ல வடிவாக புடைச்சி எடுத்திருக்கிறேன். இதை வந்து நல்ல வடிவாக நான் 2 தரம் கழுவித்தான் எடுக்க போகிறேன். தண்ணி விட்டு கழுவுவோம். இப்போ கன நேரம் தண்ணி விட்டு ஊற விடக்கூடாது. இப்படி நல்ல வடிவாக கிளஞ்சி கழுவினா சரி. பாருங்கள் அந்த கலர் பாருங்கள் எப்படி பெருகுது. நல்ல வடிவாக 2 தரம் கழுவி எடுத்துட்டோம். ஊற விடக்கூடாது. டக்குனவே நாங்கள் என்ன செய்ய வேணும், உடனே கழுவி நல்லா புளிஞ்சு எடுத்துட வேணும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி வந்து எடுத்துட வேணும். இப்படியே இருக்கட்டுக்கு.
அடுப்பு மூட்டுறதுக்கு இப்போவும் சுள்ளி உறவு தான்.
பார்த்தீங்கன்னா இந்த தாஜி அடுப்பில் வைப்போம். அதோட வந்து மோதகத்துக்கான உள்ளுடன் இருக்குதான், அதுதான் முதல் செய்ய போகிறோம் நாங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அவல் எடுத்திருக்கிறேன். அதே சமயம் 1/4 கிலோ சர்க்கரை அளவில் எடுத்திருக்கிறேன். இனிப்பு நல்லா கூடவா வேணுமெண்டா அதிலும் பார்க்க ஒரு 100 கிராம் நீங்கள் கூட எடுத்துக்கொள்ளுங்க. சர்க்கரை வந்து பார்த்து வாங்க வேணும். மண் தூசுகள் இல்லாத சர்க்கரையாக இருந்தால் இன்னும் நல்லது. இப்போ வந்து நான் வந்து சர்க்கரையை கொஞ்சமாக இடித்து வச்சிருக்கிறேன். அதை வந்து போட்டுக்கொள்ளுவோம். சர்க்கரை எங்களுக்கு நல்லா உருக வேணும்.
வேகமாக கரையோணம் பண்ணுறதுக்காக தான் இடிச்சு சின்னனாக்கினாங்க.
ஓ ம் இப்படியே அது சூடு பிடிக்க உருகி கொண்டு வரும் எங்களுக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக உருக வலிக்கிறது தானே.
இன்னும் கொஞ்சம் உருகட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பருவத்தில் உருகி கொண்டு வந்துட்டுது. இந்த பருவத்தில் உருகிக்க நாங்கள் என்ன செய்ய போகிறோம், தேங்காய் பூ வந்து தும்பொண்டும் இல்லாமல் நல்லா திருவி எடுத்து வச்சிருக்கிறோம். அதை வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் பூவெல்லாம் நல்லா கலப்பட்டுட்டுது. இப்போ வந்து நாங்கள் கழுவி எல்லாம் வச்சிருக்கிற அவலை வந்து சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே கலந்து விட்டு விட்டு சேர்த்துக்கொள்ளுவோம்.
இதை சும்மாயும் சாப்பிடலாம் போல ஏன்னா
ஓ, சும்மா சாப்பிட்டுக்கொள்ளலாம்.
மோசமாக வைக்காம.
அதோட வந்து நாங்கள் ஏலக்காய் வந்து வறுத்து போட்டு இடித்து வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்துக்கொள்வோம். அவல் மோதத்துக்கான அந்த உள்ளுடன் வந்து எங்களுக்கு அப்படியே ரெடி ஆகி கொண்டிருக்குது.
என்ன சட்டியோட கவுட்டு கொட்டுவீங்க உங்களோட சுடும் சுடும்.
சரி, இனி வந்து தணலான் இருக்க வேணும், ஆக எரியக்கூடாது. ரைட், நல்ல வடிவாக கலந்தாச்சு. இனி இதை வந்து இப்படியே இறக்கி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு எடுத்து வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுடன் எல்லாம் செய்து இறக்கியாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து மோதகத்துக்கு வந்து மா குழைக்க போகிறோம். இது வறுத்த அரிசி மா தான் எடுத்திருக்கிறேன். 2 சுண்டு அளவில் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து பச்சை கோதுமை மா வந்து ஒரு காப்பணி அளவில் எடுத்திருக்கிறேன். காப்பணிலையும் கொஞ்சம் குறைவாக போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. இது ரெண்டையும் சேர்த்து கலந்து விடுவோம்.
இந்த மாவுக்கு வந்து நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். வந்து தண்ணியாக தான் சேர்க்க போகிறோம். உப்பு கணக்கு தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா சரி. இப்போ வந்து நல்லா சுடு தண்ணி விட்டு தான் இதை வந்து குழச்செடுக்க போகிறேன். அளவளவாக சுடு தண்ணியை விட்டு குழைச்செடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இப்படி அடித்து குழைச்சி விட்டா சரி. உங்களுக்கு இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் போட தேவையில்லை. நாங்கள் பிடிக்க வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு ஒவ்வொரு மோதகத்தையும் பிடிச்சி கொண்டா சரி. இப்போ மா வந்து குழைச்சாச்சு. இனி வந்து இட்டலி பானைக்கை வந்து தண்ணி விட்டு வச்சிருக்கு. இதை வந்து இப்படியே கொதிக்க வைப்பேன். இப்போ வந்து மோதகம் பிடிக்க தொடங்க போகிறேன். கையுக்கு முதல் கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கொள்ளுவேன். என்ன பிரச்சனைன்னா தனியாக தான் பிடிக்க போகிறோம் இவ்வளோ மோதகமும். இப்போ அளவளவான மாவு உருண்டையெல்லாம் எடுப்பேன். ஆக பெருசாக எடுத்தால் அந்த மேல் தோல் மா இருக்குது தானே, அது வந்து கூட வந்துடும் கடிபடும்.
அது கூட வந்துடும். சாப்பிடக்குள்ள வந்து மாத்தான் கடிபடும், உள்ளுக்க அந்த உள்ளுடன் வந்து வராது.
இப்போ வந்து உள்ளுடனே வச்சுக்கொள்ளுவோம். உள்ளுடனே வந்து ஆக கிணக்கவும் வைக்கக்கூடாது. ஆக கிணக்க வச்சா
கணக்க வச்சா மோதகம் படிக்கும். என்ன?
வந்து மூடி விட்டா சரி. ஆனால் உள்ளுடன் கிணக்க இருந்தால் தான் நல்லா இருக்கும். என்ன கோயில்களில் மோதகம் பிடிக்க என்ன சொல்கிறேன், நாங்கள் உள்ளுடனே கூட வைக்கிறது சிலது வெடிச்சு போடும். நிறைய பேரோட வந்து பிடிக்க தெரியாதானே.
ம்
ரைட், எங்களுக்கு வந்து முதலாவது மோதகம் வந்து பிடிச்சாச்சு. இதில் வந்து ஒரு சின்ன மொட்டு மாதிரி வந்து வைப்பினம்.
ம்
சில பேர் வந்து வைக்கிறே இல்லை. ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்து பிடிச்சி கொள்வது மோதகமும்.
ஓ,
இப்போ அச்சும் இருக்குதுன்னு நினைக்கிறேன் மோதகத்துக்கு. என்ன
பட்டி சச்சு மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன் மோதத்துக்கு.
நாங்கள் கூடுதலாக கையாலே தான், கூடுதலாக இல்லை, நாங்கள் கையாலே அச்சில் ஒரு நாளும் பிடிச்சது இல்லை. ரைட், அந்த மா ஏன் போடுறேன்டா, கோதுமை மா வந்து வெடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் போட்டுக்கொள்கிறது.
ம்
அது கிணக்க போட வேணுமெண்டு இல்லை, கொஞ்சமாக போட்டால் சரி. இப்படி அமர்த்தி அமர்த்தி வைப்பேன் கிணக்கு. என்ன என்ன கூட வச்சா வெடிக்க பார்க்கும். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மோதத்துக்கிட்ட பிடிச்சாச்சு. என்ன நாங்கள் அவிய வைப்போம்.
ம்
என்ன தண்ணி கொதிச்சிட்டுது, அவிய வச்சுட்டு மற்றதை நான் பிடிச்சி கொள்ள போகிறேன். இப்போ இந்த இடியப்ப தட்டில் தான் வைக்க போகிறேன். மூண்டு வைக்கலாமே. என்ன
ம்
தண்ணி நல்லா கொதிச்சிட்டு
இதுக்கு மேலேயே வைக்கல, அதை வாழையிலேயே போட்டு.
வாழையிலே போட்டு வைக்கலாமே. இந்த எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லை, சுடுமே இல்லை, அதுக்காக ம்
ஆ, இப்படி வச்சா அது என்ன சுகமா. இதுக்குள்ளே பைக்கோல வச்சுட்டு மேலே வச்சா வைப்பேன் பார்த்துறீங்களா?
ஓ தண்ணிக்குள்ள வைக்கணும் வச்சுட்டு.
ஓ, அது தண்ணிக்குள்ளே வச்சுட்டு மேலே அந்த முட்டாத அளவுக்கு பைக்கோல வந்து ஒன்று புழுதோ தெரியாதா?
ம் இன்னொரு தட்டு வைப்போம். என்ன
ஓ
காணுமே. ஆஹா விழுகுது என்ன.
ம்
ரைட், சரி ரெண்டு அவியட்டுக்கோ. இப்படியே மூடி விடுவோம். இனி வந்து நான் மற்ற மோதகம் எல்லாத்தையும் கடாண்டு பிடிச்செடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் பிடிச்சி எடுத்துக்கொண்டேன். அப்படியே முதல் வச்ச மோதகத்தை பார்ப்போம். அவிஞ்சிருக்கும் இது. ஆஹா எப்படி நிறம் எல்லாம் மாறி போயிட்டு அவிஞ்சு.
அவிஞ்சிட்டு. ம்
இது வந்து இப்போ எங்களுக்கு எடுக்கிறதுக்கும் சுகம் பாருங்க.
ஓ,
கொஞ்சம் அப்படியே கொட்டி விட்டா சரி.
ஒன்றும் படிக்கலைண்ணா.
ம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி நிறம் அப்படி மாறி இருக்குதுன்ட்டு.
ம் அவியாத மோதத்தில் நிறத்தை பாருங்க.
ம்
மாடுகளுக்கு பக்கத்தில் கொக்குகளும் சேர்ந்து நிற்கணும்.
இப்போ வந்து ரெண்டாம் தரம் வச்சதும் அப்படி எங்களுக்கு அவிஞ்சிட்டது. இப்போ வந்து மோதகம் எல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். அதுவும் வந்து அவல் மோதகம். இந்த வருஷத்தின் முதல் நாளுக்கு வந்து வித்தியாசமான சாப்பாடும் அதோட இனிப்பான சாப்பாடும் சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன இவ்வளோத்தையும் நாங்களே சாப்பிட இயலாது, எல்லாருக்கும் கொடுத்துட்டா சாப்பிடுவோம்.
ஓ, ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். ஒன்று ஒன்று.
முதல் நாங்கள் ஒன்று ஒன்று சாப்பிடுவோம், பிறகு கொண்டே கொடுப்போம். என்ன ம்
ஓ, இப்போ மோதகமெல்லாம் அவிச்சு எடுத்தாச்சேண்ணே, சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
சூடாக இருக்குது,
எப்படி இருக்குன்னு பாருங்க.
அந்த மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட பயறு மோதகம் மாதிரி தான் இருக்குது.
ம் சூப்பராக இருக்கு.
ம், இதுக்கு தேனும் கொஞ்சம் கலந்துருந்தா அந்த மாதிரி இருந்திருக்கும்ண்ணா.
சீனி போட நாங்கள் சீனி போட்டால் என்னென்னா கசிய வலிக்குது.
ம், ஓ, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையாக இருக்குது. நீங்களும் வந்து இதை செய்து சாப்பிட்டு பாருங்க.
ம்
உண்மையாக இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, பயறு மோதகம் மாதிரியே இருக்குது. அதுக்கும் இதுக்கும் பெருசாக வித்தியாசம்ன்றது எனக்கு தெரியல.
அப்படியே தான் இருக்கு. ம் அந்த கடைசியாக சாப்பிட்டு சப்பேக்க நல்லா இதாக இருக்கு. அந்த அவல் வந்து சப்பு படைக்க நல்லா இருக்குல்ல, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
ம்,
இனிப்பெல்லாம் கணக்காக இருக்குது,
மற்ற நார்மலாக கடிக்க அவலன்னு தெரியவும் இல்லை உங்களுக்கு என்ன நடக்குன்னு.
தெரியும் இல்லை. இப்போ புதுசாக ஒரு ஆளுக்கு கொடுத்தா தெரியாது, இது உள்ளுடன் என்ன வச்சிருக்குன்னு தெரியாது.
ம், உண்மையிலேயே நல்ல ஒரு சூப்பராக இருக்குது.
ம்
நீங்களும் இதை மறக்காமல் செய்து சாப்பிட்டு பாருங்க. செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்ன?
ம் அதோட வந்து ஒரு வித்தியாசமான இதுதான் இந்த அவல் மோதகம்.
ம்,
ஏன்னாடா இந்த புது வருஷத்தில் முதலாவதாக நாங்கள் ஒரு வித்தியாசமான சாப்பாடாக செய்ய வேணுமே, நான் அதுவும் இனிப்பான சாப்பாடாக செய்யணுமென்று தான் இந்த அவல் மோதகம் செய்திருக்கிறோம்.
அதுதான். அப்போ நாங்கள் இதோட வந்து திருப்பியும் வந்து எல்லாருக்கும் புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு
வேணா இதோட
முடிச்சு கொள்வோமா? அதோட மோதகம் கொண்டே கொடுக்கணும்.
இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.